என்னுடைய இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் அதிக அளவில் வாக்குகள் பெற்று நான் டெல்லியிலே சென்று அங்கே அமர்வதற்காக அலாக்காக என்னை தூக்கி வைத்திருக்கின்ற அந்த சிறப்பிற்குரிய தொகுதி. குறிப்பாக இந்த இரண்டு வார்டுகளிலும் தம்பியிடம் நான் எப்பொழுதும் கேட்பது உண்டு, டெப்டி மேயருடைய இந்த இரண்டு வார்டுகளிலும் கூடுதல் வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்பொழுதும் வெற்றியை நிர்ணயிக்கின்ற அளவிற்கு அதனை பெற்று தந்திருக்கின்ற தொகுதி. எடுத்துக்கொண்ட எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்வது போல தமிழர் திருநாளையும் மிக குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த வாழ்த்தின்படி அனைவருக்கும் அனைத்தும், கல்வி, ஆரோக்கியம், சுகாதாரம், பொருளாதாரம், பெண்கள் முன்னேற்றம், இப்படி அனைத்திலும் தமிழ்நாட்டை இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலங்களில் முன்னணி மாநிலமாக மாற்றி இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையோடு எதிர்த்து நிற்கின்ற எந்த கட்சிக்கும் ஒரு இடம் கூட கிடைக்காமல் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் இடங்களை பெற்று ஆட்சி அமைப்பதற்கான முன்னோட்டம் இந்த பொங்கல் திருவிழா. அதனை நாம் அனைவரும் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிரிகள் எங்கெங்கு தூரத்தில் பார்த்தாலும் தெரியாத வண்ணம் சிதறுண்டு ஓடும் வண்ணம் உழைப்போம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை மீண்டும் தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சராக அமர வைப்போம். நன்றி.